படிக்கிற காலத்துல பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க கொஞ்சம் தூரமாக போய் படிக்கணும்னு ஆசைப்படும். தாய் தகப்பனுக்கும் கல்லூரிக்கும் இடைவெளி பெருசாக இருக்கணும். தனக்கும் தாய் தகப்பனுக்கும் இடைவெளி பெருசாக இருக்கணும். தான் எது செஞ்சாலும் அது வீட்டுக்கு வராதுன்னு நினப்பு ஒன்று. ரெண்டாவது வந்து ஏதோ ஒரு தனிமை விரும்புவாங்க. அதே மாதிரி ஹாஸ்டலில் தங்கணும்னு ஆசைப்படுவாங்க. அதாவது இந்த பெற்றோர் பார்த்த மூஞ்சியை பார்த்து போர் அடிச்சிடும். இது எனக்கு நாளடைவில் இவங்கெல்லாம் மனம் திரும்பி எல்லாம் தெரிந்து தெளிந்து மன தெளிவோடு வந்து அப்புறம் இவங்களுக்கு படித்து முடித்து வேலை கிடச்சி ஒரு கல்யாணம் பண்ணுற பொழுது பார்த்தாலும் இது பிரச்சனை வரும். குடும்பத்தோடு இருந்து கலகலன்னு இருக்கிறது நல்ல ஆசீர்வாதமாக இருக்கிறது பிடிக்காது. வீட்டில் பெரியவங்க, உறவினர்கள், அதாவது குடும்ப அங்கத்தினர்களோடு இருக்க பிடிக்காது. தனி குத்தனம் ஆசைப்படுவாங்க. தனி குத்தனத்துலேயும் சேர்ந்து வாழ்கிற மாதிரி இருக்காது. ஓ நைட் டியூட்டி கணவன் போனாக்கா பகல் டியூட்டியில் மனைவி போகும். இது டியூட்டி முடிஞ்ச ஜென்ரல் டியூட்டியெல்லாம் அந்த காலத்தில் வந்துச்சு. ஒரு வாரம் நைட் இருந்தால் அடுத்த வாரம் டே இருக்கும். இது வாழ்நாள் முழுவதுமே நைட் டியூட்டியாக தான் இருக்கும் சிலருக்கு. இது வாழ்நாள் முழுவதுமே பகல் டியூட்டியாக இருக்கும். அப்படிலாம் ஒர்க் அட் ஹோம்னு சொல்லி வீட்டில் இருந்துடும், அவ்வளோதான். அது ஆசை ஆள் அசைக்கப்பட்டு போவதில்லை. வசனம் வாசிக்கிறேன் இல்லையா, நீதிமான் அசைக்கப்பட்டு போவதில்லை. இது அசைவும் அசையாது. அந்த சிஸ்டம் முன்னாடி உட்காந்துச்சுன்னா அவ்வளோதான். எல்லா பணிவிடையும் வீட்டார் தான், அதாவது புருஷன் செய்யணும். இல்லைன்னா இது அவ்வளோதான். இது வீட்டுக்கு எந்த வேலையும் ஓடாது. குக் பண்ணி சாப்பிட்ட காலங்கள்லாம் போய் இப்போ புக் பண்ணி சாப்பிட்ற காலத்துக்கு வந்திருக்கு. இது பழக்கம் இதோடும் போகாது. வயோதிகம் வந்துடுச்சுன்னா அப்போவும் கையில் காசு வந்துடுச்சுன்னா இருக்கும், சரீரத்தில் கொஞ்சம் தெம்பு இருக்கும், நம்மளுடைய கடமைகள்லாம் நாமே செய்யக்கூடிய அளவுக்கு இருக்கிற பொழுது இது என்ன செய்யணும்னாக்கா தனியாக ரூம் எடுத்துன்னு தங்குவாங்க. சில பேர் தனியான காஸ்ட்லியாக ஓல்டன் ஏஜ் ஹாஸ்டலில் தங்கிடுவாங்க, எக்ஸ்க்ளூசிவ் பேக்கேஜில் இருப்பாங்க. இதெல்லாம் சாதாரணமாக ஜனங்க தங்குற இடத்துல இருக்க மாட்டாங்க. பெருந்தொகையை கொடுத்துட்டு பேயிங் கெஸ்ட்டாக இருப்பாங்க. இது அப்படியே நகருலா வீதி உலா அப்படியே சுற்றி கொண்டே இருக்கும். ஒன்றுத்துக்கும் ஒத்து போகாது. கேட்டால் என் ப்ராக்டிஸ் வேறு, என்னுடைய ஸ்டைல் வேறு, என் டயட் வேறு, என் ஃபுட்டு வேறு, ஒன்றும் கிடையாது. இதுக்கு மனம் பொருந்தலை. தச்சனுடைய வீட்டிலே அவர் ஒரு குமாரனாய் வளருகிறார். யாரு? பிதாவின் ஒரே குமாரன். எங்கிருந்து வந்தவர்? அவர் ஆதி என்ன, அவருடைய அந்தம் என்ன, அவருடைய பின்னணி என்ன நமக்கு தெரியாதல்ல. அவரே அடக்கி ஒடுங்கி ஒரு நாள் இல்லை, ரெண்டு நாள் இல்லை, மூன்றரை வருஷம் தச்சன் வீட்டில் வேலை செ வாழ்ந்துட்டு முப்பது வருஷம் ஊழியம் செஞ்சிருப்பேன் நான் அந்த அது என்னுடைய கண்ணோட்டம் சொல்கிறேன். ஆனால் அவர் அப்படி அல்ல. முப்பது ஆண்டுகள் அடங்கி இருந்தார், கீழ்ப்படிந்தார். மூன்றரை ஆண்டுகள் உழைத்து முடித்து பரத்துக்கு போய் சேர்ந்தார், உயிர்த்தெழுந்தார். பாருங்க எப்படி இருக்கிறது. நம்முடைய கணக்குகள் வேற, கர்த்தருடைய கணக்குகள் வேற. நம்முடைய வழிகள் வேற, கர்த்தருடைய வழிகள் வேற. முப்பது ஆண்டுகள் அடங்கி சேவித்தார், கீழ்ப்படிந்திருந்தார். யாரு? பிதாவின் ஒரே பேரான குமாரன், சர்வ வல்ல தேவன். ஆனா நாம அடங்கி சேவித்தது நமக்கு கஷ்டமா இருக்கு, கசப்பா இருக்கு.